ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.1 அஞ்சாவது கொஷினுக்கு பார்க்கலாம். பாருங்கள், கொஷின் பாருங்கள். படத்தினை உற்று நோக்கி கோணம் ஏ கூட்டல் கோணம் என் கூட்டல் கோணம் ஜி கூட்டல் கோணம் எல் கூட்டல் கோணம் இ கூட்டல் கோணம் எஸ்ஸின் மதிப்பை காண்க. அப்போ இதோட மதிப்பு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், இந்த படத்தை நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா இது ஒரு முக்கோணம், இது பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம். அப்போது என்எஸ்எல்லும் ஒரு முக்கோணம், ஏஜிஇ என்பது ஒரு முக்கோணம் இல்லை, புரிஞ்சுதுங்களா? அப்போ ரெண்டு முக்கோணம் இருக்குதுங்களா, அது எழுதுங்க. அப்போது கொடுக்கப்பட்ட படத்தில் முக்கோணம் இது ஏஜிஇ ஒரு முக்கோணம், அதுக்கப்புறம் என்எல்எஸ் ஒரு முக்கோணம், புரிஞ்சுதுங்களா? அப்போது ஏஜிஇ மற்றும் முக்கோணம் என்எல்எஸ் என்ற இரு முக்கோணங்கள் உள்ளன. முக்கோணங்கள் உள்ளன. அப்போது முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் பார்த்திங்கன்னா 180 டிகிரிங்களா, அது எழுதுங்க. அப்போது முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூடுதல் is equal to 180 degree. அப்போது பாருங்கள், ஏஜிஇயோட இதுக்கு ஒரு 180 டிகிரி, இது ஒரு 180 டிகிரி. அப்போது முக்கோணம் ஏஜிஇ இன் கோணங்களின் கூடுதல் பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன கோணம் இருக்குது? ஏ இருக்குது, ஜி இருக்குது, இ இருக்குது. அப்போது கோணம் ஏ கூட்டல் கோணம் ஜி கூட்டல் கோணம் இ. அப்போ இது மூணுமே பார்த்திங்கன்னா 180 டிகிரியாக இருக்கும். அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த கோணம் என்எல்எஸ். அப்போது முக்கோணம் என்எல்எஸ் இன் கோணங்களின் கூடுதல் இதில் என்னென்ன கோணங்கள் இருக்குது? என் ஒரு கோணம், எல் ஒரு கோணம், எஸ் ஒரு கோணம். அப்போது கோணம் என் கூட்டல் கோணம் எல் கூட்டல் கோணம் எஸ். அப்போ இதோட கூடுதல் கூட 180 டிகிரி. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ இந்த ரெண்டு சமன்பாடு கூட்டிங்கன்னா அதுதான் இது மொத்தமாக அதுதான் சேர்த்து கேட்டுக்கிறாங்க. ஏஎன் ஜிஎல்இஎஸ்ன்னு மொத்தமாக சேர்த்து கேட்டுக்கிறாங்க. அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போ பாருங்கள், 1 கூட்டல் 2 ஃபஸ்ட்டு இது எடுத்து எழுதுங்க. கோணம் ஏ கூட்டல் கோணம் ஜி கூட்டல் கோணம் இ கூட்டல் அதுக்கப்புறம் இது கோணம் என் கூட்டல் கோணம் எல் கூட்டல் கோணம் எஸ் is equal to இது 180 டிகிரி கூட்டல் இது 180 டிகிரி. அப்போது இது மொத்தமாக நீங்கள் சேர்த்து கூட்டினீங்கன்னா இது ஒரு வரிசையில் வருது ஏஎன்ஜிஎல்எஸ்இ. அப்போ அதை எடுத்து எழுதுங்க. அப்போ கோணம் ஏ கூட்டல் கோணம் என் கூட்டல் கோணம் ஜி கூட்டல் கோணம் எல் கூட்டல் கோணம் இ கூட்டல் கோணம் எஸ் is equal to 360 degree. இது கூட்டினீங்கன்னா 360ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.